நம்ம இந்தியாவிலேயே பலவிதமான பேய்களை பத்தியும் பல பேய் கதைகளை பத்தியும் தினம் தினம் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட பேய்களை ஒருத்தரோட கைவசம் அடக்கி ஆள முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா முடியும். பில்லி, சூனியம், ஏவல் மாதிரியான விஷயங்களை ஒரு சில மாந்திரிகவாதிகள் இன்னைக்கும் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பேய ஒருத்தரோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது நம்மளோட இந்தியாவுல மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம வீடியோல மலேசியால இருக்கிற ஒரு சில மக்கள் ஒரு கொடூரமான ஆத்மாவை வம்சாவளியா அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அன்டூராயான்னு அழைக்கப்படுற உடம்பு ஃபுல்லா முடியா இருக்கிற ஒரு தீய ஆத்மாவை அங்க இருக்கிற மக்கள் அவங்களோட பயன்பாட்டுக்காக கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. அதனால என்னெல்லாம் பண்ண முடியும், அவங்க அதை எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த அன்டு ராயானா எப்படிப்பட்ட ஆத்மா அப்படின்னு பார்த்தா இதோட உருவத்தை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே உயரமா, உடம்பு ஃபுல்லா முடியா, கண்கள் ரெண்டுமே ரெட் கலர்ல மினுக்கிற மாதிரி இது இருக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதோட வாயில இருக்கிற 4 பல்லு மட்டும் யானையோட தந்தம் மாதிரி வெளிய பெருசா நீண்டுட்டு இருக்குமா. நம்ம எல்லாருமே ஜின்னுன்னு அழைக்கப்படுற ஒரு ஆத்மாவை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அதுல ரொம்பவே முக்கியமான பெரிய சைஸ் ஜின்னு தான் இந்த அன்டுராயா. சரி, இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆத்மாவை எப்படி அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, இதை அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிறதுக்கு பல சடங்குகளை தொடர்ச்சியா செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தர் அன்டுராயாவை வளர்க்கிறாருன்னா அவர்கிட்ட இருந்து இந்த அன்டுராயாவை இன்னொருத்தருக்கு கொடுக்கவும் முடியும். இந்த மாதிரியான ஒரு ஆத்மாவை எப்படி உருவாக்குறாங்க, ஒருத்தருக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டா இதை பத்தின குறிப்பு எதுலயுமே சரியா சொல்லப்படல. ஆனா ஒரு வகையான ஜின் வகையை சேர்ந்ததுனால ஒரு ஜின்னை எப்படி உருவாக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த அன்டுராயாவையும் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதாவது இந்த மாந்திரிகவாதிகள்லாம் யாருமே இல்லாத ஒரு ரூமுக்குள்ளேயோ இல்ல ஒரு இடத்துலயோ கிட்டத்தட்ட 41 நாள் பல சடங்குகளை செஞ்சு சாப்பிடாம தூங்காம இருக்கிறது மூலமா ஒரு ஜின்னை உருவாக்கவோ இல்ல அதை கட்டுப்படுத்தவோ முடியும். அடிப்படையா வச்சுதான் இந்த அன்டு ராயாவையும் உருவாக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு ஆத்மாவை எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது அப்படின்னு கேட்டா, இத நம்ம கட்டுப்படுத்துறோம் அப்படின்னு சொல்றதை விட இந்த அன்டு ராயாவை நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொன்னாதான் அது உண்மையா இருக்கும். பேய வளர்க்க முடியுமா அப்படின்னு கேட்டா, இந்த அன்டு ராயாவை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கு முன்னாடியே இந்த ஆத்மா கிட்ட ஒரு விதமான சத்தியத்தை நம்ம போடணும். நீ எனக்காக ஏதாவது ஒரு வேலை செஞ்சனா நானும் உனக்காக அதுக்கு பதிலா தினம் தினம் இல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஏதாவது ஒரு கோழியோ இல்ல ஏதாவது ஒரு உயிர் பலியோ கொடுப்பேன் அப்படின்னு ஒரு சத்தியம் போட்டுதான் இந்த அன்டு ராயாவையும் எடுத்துக்கணும். நீங்க சொன்ன சத்தியத்துக்கு ஒரு தடவை இந்த அன்டு ராயாவும் சரின்னு சொல்லிடுச்சுன்னா கடைசி வரைக்கும் அதை நீங்க காப்பாத்திக்கிட்டே தான் இருக்கணும். உதாரணமா சொல்லணும்னா, ஒரு நாளைக்கோ இல்ல ஒரு வாரத்துக்கோ உனக்கு கண்டிப்பா ஒரு கோழியை உயிர் பலி கொடுக்குறேன் அப்படின்னு நீங்க அன்டு ராயா கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். அப்படி நீங்க செய்யாம விட்டீங்கன்னா இந்த பேய் உங்களை தொல்லை பண்ண ஆரம்பிக்கும். நீங்க கரெக்டா இந்த மாதிரி ஒரு அன்டு ராயாவை சத்தியம் பண்ணி வாங்கிட்டீங்கன்னா நீங்க என்ன சொன்னாலும் அது செஞ்சு முடிக்கும். மலேசியால இருக்கிற அந்த காலத்துல விவசாயம் பண்ண மக்கள் பெரும்பாலான பேர் இந்த மாதிரி ஒரு அன்டு ராயாவை அவங்களுக்கு கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. அது ஏன் விவசாயம் பண்ற மக்கள் இந்த பேயை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, அவங்க தினம் தினம் வேலை செய்யும் போது இந்த பேயை கட்டளையிட்டு இதை தான் அதிகமா வேலை வாங்குவாங்களாம். ஒரு 2-3 ஆளுங்க சேர்ந்து செய்ய வேண்டிய வேலைய இந்த பேய் தனியா இருந்து அவங்களோட ஓனர் இட்ட கட்டளைக்காக செஞ்சு முடிக்குமா? சரி, இது ரொம்பவே நல்ல ஆத்மாவா இருக்கே, நம்ம சொல்றது எல்லாத்தையுமே கேக்குது, நம்மளும் இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா ரொம்ப பெரிய தப்புல தான் அது முடியும். இங்க இந்த உலகத்துல உயிரோட இருக்கிற வரைக்கும் உங்க கட்டுப்பாட்டுல இருக்கிற இந்த அன்டு ராயாவும் நீங்க சொல்ற எல்லாத்தையுமே கரெக்டா செஞ்சு முடிக்கும். ஆனா நீங்க சாகும்போது எப்படி இந்த ஆத்மாவை நீங்க ஒருத்தர் கிட்ட இருந்து சத்தியம் பண்ணி வாங்குனீங்களோ அதே மாதிரி ஒருத்தர் உங்ககிட்ட இந்த ஆத்மாவை சத்தியம் பண்ணி வாங்கணும். அதுவும் முழு மனசா சத்தியம் பண்ணி வாங்கணும். இப்படி பண்ணா மட்டும்தான் இந்த அன்டு ராயா உங்களை விட்டு முழுசா விலகி உங்களோட உயிரும் பிரியும். இப்படி எதுவுமே நடக்காம, அதாவது இந்த அன்டு ராயாவை உங்ககிட்ட இருந்து யாருமே சத்தியம் பண்ணி வாங்கலனா கடைசி வரைக்கும் உங்களோட உயிர் உங்க உடம்பை விட்டு பிரியவே பிரியாதான். செத்து போற நிலைமையில இருந்தாலோ இந்த பேயி உங்களோட உடம்புல இருந்து உங்களோட ஆத்மா வெளியே போக விடாம புடிச்சு வச்சு மூச்சு மட்டும் நீங்க விட்டுக்கிட்டே இருப்பீங்களா? இது எந்த அளவு கொடூரமா இருக்கும்னா, நீங்க உயிரோட இருக்கும்போதே உங்களோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிக்குமா. அதனால யாருமே உங்களோட உடம்புல இருந்து வர துர்நாற்றத்தினால கிட்ட கூட வரமாட்டாங்க.
இது எல்லாத்துக்குமே இந்த அன்டுராயான்ற ஆத்மா தான் காரணமாவும் இருக்கும். இந்த ஒரு காரணத்தினாலேயே ஒருத்தர் இந்த அன்டுராயாவை தத்து எடுத்துட்டார்னா அவரோட வம்சா வழியா இந்த பேய மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. தெளிவா சொல்ல போகணும்னா ஒருத்தர் இந்த அன்டுராயாவை வச்சிருந்தாருன்னா அவரோட பையனுக்கோ இல்ல அவரோட பேரனுக்கோ இந்த அன்டுராயாவை தத்து கொடுத்துருவாரு. இப்படி தத்து கொடுத்துட்டா மட்டும் நம்மளோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. நீங்க இந்த பேயை வளர்க்கும் போதே உங்களுக்கு நிறைய அமானுஷ்யமான விஷயங்களும் செயல்களும் நடக்கும். ஒருத்தர் இந்த மாதிரி அன்டுராயாவை அவரோட வீட்டுல வளர்க்குறாருன்னா அந்த வீட்டுல எந்த ஒரு கடவுள் வழிபாடோ எந்த ஒரு கடவுளோட போட்டோவும் இருக்க கூடாது. அதே மாதிரி இந்த வீட்டுல ஏதாவது ஒரு மூலையில இந்த அன்டுராயாவை வைக்கும்போது அந்த இடம் எப்பவுமே கிளீன் பண்ணாம அழுக்காவே இருக்கணும். வீடு ஃபுல்லா அழுக்கா இருக்கணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த அன்டுராயா எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் மட்டும் எப்பவுமே அழுக்கா இருக்கணும். நீங்க இந்த ஆத்மாவை உங்களோட வீட்டுல வளர்க்குறீங்கன்னா நீங்க வெளியே போகும்போது யார்கிட்டயுமே, அதாவது உங்களோட மனைவி கிட்ட கூட இந்த மாதிரி நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லாம தான் போகணும். அது ஏன்னா ஒருவேளை நீங்க வெளியே போறது இந்த அன்டுராயாக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இது அதோட உருவத்தை உங்களை மாதிரியே மாத்திக்கிட்டு உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட மனைவி கூட சந்தோஷமா இருக்க ஆரம்பிக்குமா. ஒரு பக்கம் இந்த ஆத்மாவால நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மறுபக்கம் இந்த ஆத்மாவை வச்சிருக்கிறது ரொம்பவே ஒரு ஆபத்தான விஷயமா தான் இருக்கு. இன்னைக்கும் மலேசியால வாழ்ற ஒரு சில மக்கள் இந்த மாதிரி ஹண்டுராயாவை பார்த்ததாவும், இன்னும் ஒரு சில பேர் ஹண்டுராயாவை இன்னைக்கும் ஒரு சில காடுகள்ல வச்சு வளர்க்கறதாவும் நம்புறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆத்மா கிடைச்சதுன்னா அதுக்கு நீங்க சத்தியம் பண்ணி அதை வாங்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான பேயை பத்தியோ இல்ல பேய் கதையை பத்தியோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அது எல்லாத்தையுமே நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வாய்ஸ் நோட்டாவோ மெசேஜாவோ ஷேர் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அமானுஷ்யமான உண்மையான பேய் கதையெல்லாம் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.